ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆடி பதினெட்டாம் பேருக்கு வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் என்ன ஸ்பெஷல்னால் வெண்பொங்கல் தான். துவரம்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிட்டு, அடுத்து உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன் வடைக்கு. அதுக்கப்புறமா வெண்பொங்கலும் ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ மூடி வச்சிடுறேன். ரெடி ஆகிட்டு லைட்டாக கொதிச்சோன்னே மூடி வைக்க வேண்டாம். அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் பாவு காய்ச்சிட்டு ஊற்றிடணும். தேங்காய் சட்னி ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார், வடை வந்து என் மக தூங்கிக்கிட்டு இருக்கா, அப்புறமாட்டிக்கு வடை போட்டால் போதும். அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து வெண்பொங்கல் எடுத்து வச்சாச்சு. வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும். இது வந்து வடைக்கு எடுத்து வச்சுருக்கேன். வடை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டால் போதும். சாமிக்கு எடுத்து வைக்கணும். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி பதினெட்டாம் பேருக்கு ஸ்பெஷல். ஓகே பாய். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.